ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. தங்க நிலாவினை அணிந்தவா, தங்க நிலாவினை அணிந்தவா, ஆடுகிறேன் பூர்ணோதயா அருள் இல்லையா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. பஞ்சபூதங்களும் முகவடிவாகும், ஆறு காலங்களும் ஆடைகளாகும். பஞ்சபூதங்களும் முகவடிவாகும், ஆறு காலங்களும் ஆடைகளாகும். மலைமகள் பார்வதி உன்னுடன் நடக்க ஏழு அடிகளும் சுரங்கள் படிக்க. சாகமத நிசக மத நிசக மக ச ச ச நீ க மக ச நி க மக ச. உன் பார்வையே எட்டு திசைகளே, உன் சொற்களே நவரசங்களே, கங்கையின் மணவாளா. உன் மௌனமே உபநிடதங்கள் தரவில்லையா? ஓ ஓ ஓம் நமச்சிவாயா. மூன்று காலங்களும் உந்தன் விழிகள், சதுர்வேதங்களும் உந்தன் வழிகள். மூன்று காலங்களும் உந்தன் விழிகள், சதுர்வேதங்களும் உந்தன் வழிகள். கணபதி முருகனும் பிரபஞ்சம் முழுதும் இறைவா உன்னடி தொழுதே துதிக்கும். அத்வைதமும் நீ, ஆதி அந்தம் நீ, நீ எங்கு இல்லை புவனம் முழுதும் நீ. கைலாசமலை வாசா கலையாவும் நீ, புவி வாழ்வு பெறவே அருள் புரி நீ. ஓ, ஓ, ஓம் நமச்சிவாயா. தங்க நிலாவினை அணிந்தவா, ஆடுகிறேன் பூர்ணோதயா அருளில்லையா.
திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறிகளிக்கும் வாதவூர் எம் கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
நம பார்வதி பதையே.
ஹர ஹர
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையானறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய.
நம பார்வதிபதியே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அடியேனுடைய திருநாமம் சிவசகா என்று சுருக்கமாக அழைக்கப்படும் சிவதீட்சை பெற்ற சா கார்த்திகேயன் என்பதாகும். அடியனுக்கு இவ்வாண்டவன் எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து நான் இந்த ஆலயத்திற்கு பணி செய்து வருகிறேன். அது அவனுடைய திருவருளால். அந்த திருவருள் இப்பொழுது ஒரு 27-28 ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. சுருக்கமாக சொல்கின்றேன். இந்த தலம் உண்மையிலேயே ஆராய்ச்சியின்படி பார்க்க போகும்பொழுது யுகாதி காலங்களுக்கு முற்பட்ட தலமாக விளங்குகிறது என்பதனை கோவிலுக்குள்ளே ஒரு ஓவியம் இருக்கின்றது. அந்த ஓவியத்திலே ராமாயண காலத்திலே வருகின்ற ஒரு சிறிய தொடர் ஒன்று கௌதம ரிஷியை பற்றி இருக்கின்றது. கௌதம ரிஷியால் உண்டாக்கப்பட்ட ஒரு மூல காரணமாக இருக்கின்ற இந்த சுவாமி இங்கே வந்து அமர்வதற்கு மூல காரணமாக இருக்கின்றவர் கௌதமர். ஏனென்றால் கௌதமர் இங்கே இருந்திருந்திருக்கின்றார் ஒரு காலகட்டத்தில். அதாவது இது திரோதா காலமாக இருக்க வேண்டும், திரோதாயுகமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு அனுமானத்தின் செவி வழி செய்தின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது காரணம் இல்லாமல் காரியம் இல்லை என்ற சைவ சித்தாந்த ஒரு அடிப்படையின்படி ஒரு மலையிலே புகைகிறது என்றால் அந்த இடத்திலே நெருப்பு இருக்கின்றது என்பது உள்ளுக்குள்ளே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொருளாக அமைகிறது. அதுபோல் இங்கு கௌதம ரிஷி எழுந்தருளியிருக்கின்றார் என்றால் கௌதம ரிஷியோட தொடர்பு இங்கு இருக்கின்றது என்பது விளங்கும். அப்படிப்பட்ட ஒரு முற்கால கோவிலை பற்றி ஒரு சிறிய விளக்கம் எனது சகோதரர் போன்ற திரு சீனிவாசன் அவர்கள் மூலியமாக இறைவன் தன்னை பற்றிய ஒரு வரலாற்றை அடியன் மூலம் அறிவிக்கப் போகிறான் என்பதை மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் என்னை விட அதிக விவரம் தெரிந்தவர்கள், எனக்கு இப்பொழுது அகவை 67 ஆகிறது, மூத்தவர்களில் இருக்கலாம்.